வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்று அறிவிக்கப்படவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி. பண்டிகை கால நிவாரணப் பொதி வழங்க அரசாங்கம் தீர்மானம். ஜனாதிபதியை சந்தித்த விசேட வைத்திய நிபுணர்கள் சுகாதார ஊழியர்களின் வேலைநிறுத்தம் நியாயமற்றது, ஜனாதிபதி கவலை. ரணிலின் குடியுரிமை ரத்து செய்யுமாறு கோரிக்கை. முன்கூட்டியே பெறப்பட்ட பரீட்சை வினாத்தாள் காத்தான்குடி பரீட்சை மண்டபத்தில் குளறுபடி. மட்டக்களப்பில் இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டதால் பதற்றம். வியாழேந்திரன் பிள்ளையான் கூட்டு மக்களை குழி தோண்டி புதைப்பதற்கான கூட்டு லவகுமார் சாடல். ஐயகன்குளம் வைத்தியசாலை முன்பாக மக்கள் போராட்டம்.
இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் பொறுப்புக்கூறல் ஊழியர் தேவை. இரவு நேரத்தில் பொறுப்புக்கூறல் ஊழியர் தேவை. வேண்டும் வேண்டும்
ஜானைகளால் சிறைப்பிடிக்கப்பட்ட நபர் மீட்டெடுத்த வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள். அம்பாறையில் சம்பவம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேதி இன்று அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலப்பகுதி நேற்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்த பிறகு பேரணிகள் அல்லது வாகன பேரணிகளை நடத்துவது தேர்தல் சட்டத்தின் கீழ் முரணானது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட 1000 மில்லியன் ரூபாய் நிதி 1500 மில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் பாதுகாப்பு தொடர்பான குழுநிலை விவாதத்தின் போது உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். அமைச்சர் இதன்போது மேலும் தெரிவிக்கையில், நாம் 5000 ரூபாய் பொதியொன்றை 2500 ரூபாவுக்கு வழங்குகின்றோம். அஸ்வெசும இல்லாத ஆனால் அஸ்வெசுமவிற்காக எதிர்பார்த்துள்ள 8 லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கு இந்த நிவாரணம் வழங்குவோம். அதற்காக லங்கா சதோஷ நிறுவன வழங்குநர்களிடம் விலை மனு கோரி நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நாட்டரிசி, பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, டின்மீன், சிவப்பு அரிசி, கோதுமை மா, சமபோஷ சோயா உள்ளிட்ட 15 தொடக்கம் 17 கிலோகிராம் எடையுடைய உணவுப் பொருள் பொதியொன்றை நாம் வழங்குவோம் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்திற்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் 6 முறைமைகளில் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, அதன் பிரகாரம் மிக குறைந்த அடிப்படை சம்பளத்தை 15,000 ரூபாவினால் அதிகரித்தல், மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரித்தல், விடுமுறை நாள் கொடுப்பனவு அதிகரித்தல், 80% வருடாந்த சம்பளம் அதிகரித்தல், முழுமையான சம்பள அதிகரிப்பிற்கு அமைய ஓய்வூதிய கொடுப்பனவை அதிகரித்தல் மற்றும் உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லைகளை அதிகரித்தல் என்பவற்றையும் மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த சம்பள அதிகரிப்பு அரசு சேவையில் அதிகளவானவர்களால் பாராட்டப்பட்டதாகவும் இது தொடர்பில் புதிய அரசாங்கத்தின் ஆர்வத்தை பாராட்டுவதாகவும் ஜனாதிபதியிடம் கூறிய அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்க பிரதிநிதிகள் தாதியர் சேவையில் தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததோடு அவற்றுக்கு துரித தீர்வு பெற்றுத்தருமாறு கோரினர். இந்த வருட வரவு செலவு திட்டம் தரவுகளின் அடிப்படையில் அறிவியல் ரீதியாகவும் திட்டமிடப்பட்ட முறையிலும் செயல்படுத்தப்படும் வரவு செலவு திட்டமாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். விசேட வைத்திய நிபுணர் சேவைக்கான சேவை யாப்பு தயாரிப்பது மற்றும் தொழில்சார் பிரச்சினைகள் குறித்து விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகளினால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அடிப்படை சம்பள அதிகரிப்பு, அதிகரித்த முழுமையான சம்பளத்திற்கேற்ப இந்த ஆண்டு ஓய்வூதிய கொடுப்பனவு அளவு அதிகரிப்பு, கொடுப்பனவுகள் வழங்குதல் மற்றும் வருமான வரி எல்லை அதிகரிப்பு என்பன தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு விசேட வைத்திய நிபுணர்கள் தங்கள் நன்றியை தெரிவித்தனர். சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பு உட்பட பல திட்டங்கள் அடங்கிய பரிந்துரையை விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அங்குனுகுல பெலச சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அதன்படி அவர் அங்குள்ள சாதாரண பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் கூறுகின்றன. நேற்று காலை நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1988 மற்றும் 89ஆம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களின் போது காணாமல் போனவர்களின் உறவினர்கள் குழு ஒன்று பட்டளந்தை சம்பவம் குறித்து விசாரிக்க புதிய ஆணைக்குழுவை நியமிக்க வேண்டும் அல்லது ஐக்கிய தேசிய கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நற்பெயரை பாதுகாப்பதற்காகவே பட்டளந்தை ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என்று முன்னிலை சோசலிச கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த சில்வா குற்றம் சாட்டிய நிலையில் இவ்வாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் தமிழ் இலக்கிய பாட வினாத்தாள் பகுதியானது 1.5 மணி நேரம் முன்னதாக பெறப்பட்டதனால் மண்டப இலக்கம் ஒன்றில் பரீட்சைக்கு தோற்றிய 150 மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. காத்தான்குடி மத்திய கல்லூரியில் நேற்று முன்தினம் தமிழ் பாட பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கு பரீட்சை மண்டபத்தில் அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வினாத்தாள்களுக்கு வழங்கப்பட்ட நேரத்தை மட்டுப்படுத்தி ஒரு மணத்தியாலமும் 40 நிமிடங்களும் கால அவகாசம் இருந்தும் அவை மறுக்கப்பட்டு விடைத்தாள்களை பரீட்சை மண்டபத்தில் கடமையாற்றிய மேற்பார்வையாளர்களால் பெறப்பட்டதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மாணவர்கள் முழுமையாக பரீட்சை வினாக்களுக்கு விடையளிக்க தவறியுள்ளதுடன் மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. காத்தான்குடி மத்திய கல்லூரியில் 2 பரீட்சை மண்டபங்களில் பரீட்சை நடைபெற்ற போதிலும் ஒரு மண்டபத்தில் இவ்வாறு அநீதி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இதுபற்றி மாணவர்களும் பெற்றோரும் பழைய மாணவர் சங்கத்தினரும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பின்வருமாறு சுட்டிக்காட்டினர்.
அதாவது காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே 2 பரீட்சை மண்டபங்கள் இருக்கின்றன. இப்போ எந்த அதிகாரிக்கும் ஒரு அறிவுறுத்தல் செய்யப்படும் போது அது பொதுவான அறிவுறுத்தலாகத்தான் இருக்க வேண்டும். மேலிடத்திலே இருந்து ஒரு அவர் கூறியிருக்கின்ற விடயம் மேலிடத்திலே இருந்து எங்களுக்கு அறிவுறுத்தல் கிடைத்திருக்கின்றது என்று பக்கத்திலே நடந்த மண்டபம் இரண்டாவது மண்டபத்தில் கூட அந்த அறிவுறுத்தல் அவ்வாறு பின்பற்றப்படவில்லை. இந்த மண்டபத்திலே முதலாவது இலக்கத்தையுடைய இந்த மண்டபத்திலே மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் போது அவசர அவசரமாக 10 மணிக்கு 9:55க்கு வந்து சொல்லிக்கிறாங்க, 10 மணிக்கு பேப்பரை தந்துடணுமென்றது. இதன் மூலமாக நாங்கள் சந்தேகிக்கின்றது என்னவென்றால், இந்த மாணவர்களுடைய மனநிலையை குழப்பி இந்த மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்ற அந்த சூழலை, அவர்களுக்கு இருக்கின்ற சுதந்திரத்தை அல்லது சுதந்திரமாக அவர்கள் யோசித்து பரீட்சை எழுத வேண்டிய அந்த நிலைமையை மாற்றி முறைகேடான முறையிலே இந்த பரீட்சை மண்டபத்தில் உள்ள மாணவர்களை பாதிக்கும் நோக்கோடு இந்த செயற்பாடு நடந்திருப்பதாக மிக ஆணித்தரமாக எண்ணக்கூடிய சான்றுகள் இருக்கின்றது. இவர்களுக்குரிய தீர்வாக முறையான நீதி இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். 180 மாணவர்கள் அந்த பரீட்சை நிலையத்தில் இருந்தார்கள். இந்த பரீட்சையிலே இவ்வாறான ஒரு செயற்பாடு நடைபெறுவதனால் ஒட்டுமொத்த இது மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் எதிரான ஒரு அநீதியாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இது சம்பந்தமாக பல சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம்.
இது தொடர்பான அறிவித்தல்களை அவர்கிட்ட கேட்டேன் ஏற்கனவே. அது ரெண்டு தடவை முறை தடவை கேட்டேன் நாங்கள் என்ன விளக்கம் பண்ணி. ஆனால் 11:40க்கு தான் வேண்டுவோம்னு சொன்ன காரணத்தால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா ஆறுதலாக அதை செய்வோமுங்கிறதுக்காக அடுத்த அந்த கட்டுரை எழுதுகிறது, கடிதம், அது மூலமான சம்மந்தமான விஷயங்களுக்கு நாங்கள் போயிட்டோம். அப்போ ஒரு ரெண்டு ஹோல் எங்களோட இதில் அதில் ஃபஸ்ட்டு ஹோலில் மட்டும் இந்த பிரச்சனை நடந்துருந்துச்சு. செகண்ட் ஹோலில் நடக்கலை. இதில் வேணுமென்ன மாதிரி செஞ்ச மாதிரியே இருந்துச்சு. அப்படியே அந்த இப்போ இந்த தமிழ் பாடத்தில் எங்களுக்கு இப்போ எப்படின்னா இது முக்கியமான பாடமே. ஓஎல் ஏஎல் படிக்கிறதுக்கு தமிழ் பாடம் முக்கியமான ஒரு பாடம்.
மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்மந்தனாவளி பகுதியில் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கு எதிராக பொதுமக்கள் ஒன்று திரண்டதால் அங்கு பதட்டமான சூழல் ஏற்பட்டது. வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்மந்தனாவளி பகுதியில் உள்ள வயல் பகுதியில் உள்ள குழியொன்றிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று முன்தினம் இரவு அம்மந்தனாவளி பகுதியில் போலீசார் இருவரை கைது செய்ய முற்பட்ட போது அதில் ஒருவர் தப்பியோடியதாகவும் தப்பியோடிய நபரை சடலமாக மீட்கப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த இளைஞன் தப்பியோடிய நிலையில் குழிக்குள் வீழ்ந்து இறந்திருக்கலாம் என்று போலீசார் தரப்பில் கூறப்பட்ட போதிலும் குறித்த இளைஞன் பிடிக்கப்பட்டு அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று பொதுமக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் போலீசாரினாலேயே ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறிய பொதுமக்கள் போராட்டத்தினை நடாத்த முற்பட்ட நிலையில் அந்த பகுதிக்கு விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இதன்போது சம்பவ இடத்திற்கு வருகை தந்த நீதிபதி மரண விசாரணையினை முன்னெடுத்ததுடன் சடலத்தினை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையை கொண்டு செல்லுமாறு பணித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடயவியல் பிரிவு போலீசார் ஸ்தலத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட ஐயக்கன்குளம் பகுதியில் இயங்கி வருகின்ற ஐயக்கன்குளம் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையத்தில் நிரந்தர சாரதியின்மையால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்து நேற்று ஐயகன்குளம் வைத்தியசாலை முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த வைத்தியசாலையில் அடிப்படை அத்தியாவசிய தேவைகளுக்கான வசதிகள் குறைவான ஒரு கிராமத்தில் வாழ்கின்ற மக்களுக்கான ஒரே ஒரு வைத்தியசாலையாக இருக்கின்ற காரணத்தால் இரவு வேளைகளில் ஏற்படுகின்ற திடீர் நோய் நிலைகளுக்கு உடனடியாக மல்லாவி வைத்தியசாலை கொண்டு செல்லக்கூடிய வகையில் நோயாளர் காவண்டிக்குரிய சாரதி நிரந்தரமாக அங்கே பணியாற்றுவதில்லை என்றும், நோயாளர் காவண்டி இருக்கின்ற போதும் சாரதி சரியாக பணிக்கு இல்லாத காரணத்தால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
இரவு நேரத்தில் இரவு நேரத்தில்
பொறுப்புக்கூறல் ஊழியர் தேவை.
இரவு நேரத்தில் வேண்டும் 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 வேண்டும்
பொறுப்புக்கூறல் ஊழியர் தேவை. வேண்டும். ஆம்புலன்ஸ் சாரதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
ஆம்புலன்ஸ் சாரதி வேண்டும். ஆம்புலன்ஸ் சாரதி வேண்டும். ஆம்புலன்ஸ் சாரதி வேண்டும்.
இரவு நேரத்தில்
பொறுப்புக்கூறல் உத்தியோகத்தர் தேவை.
நாங்கள் என்ன
அடிமைகளா?
நாங்கள் என்ன நாங்கள் என்ன எம்மை பார்க்க
அடிமைகளா? ஏமாளிகளா? ஏளனமாக இல்லையா?
எம்மை பார்க்க எம்மை பார்க்க
ஏளனமாக இல்லையா? ஏளனமாக இல்லையா?
நாமும் வரி செலுத்தும்
மக்கள் அல்லவா?
நாமும் வரி செலுத்தும்.
மக்கள் அல்லவா?
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐயங்குள கிராமத்தை சூழ்ந்து கிட்டத்தட்ட 7 கிராமங்கள் பயனடையக்கூடிய ஒரு பிரதான வைத்தியசாலையாகத்தான் இந்த ஐயங்குளம் வைத்தியசாலை இருக்கிறது. பல முறை இங்கே இருக்கக்கூடிய வைத்தியரிடமும் சரி, வைத்திய பொறுப்பதிகாரி மல்லாவி வைத்திய பொறுப்பதிகாரியிடமும் சரி, பல முறை நாங்கள் இந்த எங்களுடைய முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளோம். அதாவது நிரந்தரமான இந்த வைத்தியசாலைக்கென்று நிரந்தரமான ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் எங்களுக்கு தேவை. அவசர நோயாளருக்காக வேண்டி வைத்தியர் ஒருவர் ஒரு சாரதி தேவை என்பதனை நாங்கள் பலமுறை முன்வைத்திருக்கின்றோம். இதனையே நாங்கள் டிசிசி கூட்டத்திலும் பேசியிருந்தோம். அன்றைய தினம் அவர்கள் பூசியும் பூசாமலும் சில கருத்துக்களை எங்கள் முன்னிலையிலே முன்வைத்தார்கள். 3 நாட்களாக அங்கே பாருங்கள் தெரியக்கூடும், அந்த 3 நாட்களாக இந்த மூடப்பட்டு இருக்கிறது. அந்த சாரதி இதுவரையும் சேவையில் வந்து ஈடுபடவும் இல்லை. இந்த 3 நாட்களில் மாத்திரம் நேற்றைய தினம் இரவு 10 மணி அளவிலே இந்த அம்மையினுடைய சகோதரி பாம்பு கடித்து 10:30 மணி வைத்தியசாலைக்கு அழைத்து வரும் பொழுது அங்கே ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லை. அந்த நோயாளரை பைக்கில் தான் ஏற்றி சென்றார்கள். இதுவும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதே போல இந்த அம்மையினுடைய மகன் நேற்றைய தினத்துக்கு முன்தினம் அந்த உளவு இயந்திரத்திலே வேலை பார்த்து பழுது பார்த்து கொண்டிருந்த பொழுது அங்கே இருந்த ஒரு ஆயுத பாதிப்பினால் கண்ணிலே அந்த ஆயுதம் குத்தப்பட்டு அவர் உடனடியாக இங்கிருந்து யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டார். ஆனால் நாங்கள் வைத்தியசாலைக்கு வரும் பொழுது இங்கே நோயாளர்கள் வேண்டி இல்லை. 2-3 மரணங்களே நிகழ்ந்திருக்கின்றது இந்த வைத்தியசாலையினுடைய அயண்ட இனத்தின் காரணமாக. அவ்வாறான ஒரு துர்ப்பாக்கிய நிலை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிள்ளையான் கருணா பிரிந்த பின்னர்தான் அதிகமான தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். அதேவேளை எஸ். வியாழேந்திரன் பிள்ளையான் கூட்டு மக்களை குழி தோண்டி புதைப்பதற்கே இவர்கள் எப்போதும் மக்களுக்கு நன்மை செய்கின்றவர்கள் அல்ல, மக்கள் தெளிவாக விழிப்படைய வேண்டும் என்று சமூக செயற்பாட்டாளரும் சுயேட்சை குழுவாக தேர்தலில் போட்டியிடும் விமலசேன லவக்குமார் தெரிவித்தார். மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச சபையில் சுயேட்சை குழுவில் போட்டியிடுவதற்காக நேற்று பழைய கச்சேரியில் வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த காலங்களிலே துரதிருஷ்டவசமாக ஒட்டுக்குழுக்களாகவும் பயங்கரவாத காரியங்களை செய்து கொண்டிருந்த ஆயுத குழுக்களாக இருந்து பல கொலைகளை செய்த குழுக்கள் இந்த காலங்களிலே ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது புள்ளியான் என்கின்றவரை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது, வியாழந்திரனை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது. இவர்களெல்லாம் மக்களை குழி தோண்டி புதைப்பதற்காகவே இந்த முறை போட்டியிடுகின்றார்கள். மக்கள் தெளிவாக விழிப்படைய வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் மக்களுக்கு எப்போதும் நன்மை செய்யக்கூடியவர்கள் அல்ல. ஏனென்றால் மக்களுடைய வளங்களை சுரண்டி மக்களுடைய இருப்புக்களை பறிபோக வைத்தவர்கள். எத்தனையோ உயிர்கள், அதாவது நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே, அதாவது கிழக்கு மாகாணத்திலே விடுதலை புலிகள் பிரிந்த வேளைகளிலே பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போதுதான் அநேக எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆட்கள் மாறி மாறி ஆட்களை சுட்டு அவர்களே நிறைய இளைஞர்கள் தங்களை தாங்களே கொலை செய்து கொண்டார்கள். வேறுடைய அதாவது விடுதலை புலிகளின் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் கிழக்கு மாகாணத்தில் இருந்த விடுதலை புலிகளும் பிரிந்த போது கொல்லப்பட்டதை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த பொழுதுதான் அநேக இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர்களும் இன்று களத்தில் இறங்குகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் அநேக எங்களுடைய இளைஞர்களை நாங்கள் பறிகொடுத்த உறவுகளாக இருக்கின்றோம், தாய் தந்தையர்களாக இருக்கின்றோம், சகோதரங்களாக இருக்கின்றோம். விழிப்போடு இந்த முறை நடைபெறுகின்ற இந்த பிரதேச எலெக்ஷனிலே உங்களுடைய கிராமங்களை அபிவிருத்தி செய்கிற நோக்கோடு ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் அந்த காரியங்களை தெளிவாக சிந்தித்து வாக்களியுங்கள்.
காட்டு யானைகளின் ஆக்கிரமிப்பினால் வயல்வெளியில் காவல் நின்றவர் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளால் மீட்கப்பட்ட சம்பவம் அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சுமார் 50க்கும் அதிகமான யானைகள் வயல் அறுவடையின் பின்னர் மேற்குறிப்பிட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் உட்புகுந்து அங்கு புதிதாக முளைத்துள்ள புற்களை உண்டு வருவதுடன் சட்டவிரோதமான குப்பை கூளங்களையும் நாடி வயல்வெளிகளில் நடமாடிக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் சம்பவ தினமான நேற்று மாலை அறுவடை செய்யப்பட்ட வயல்வெளியில் மாடுகளை மேய்ப்பதற்காக காவலுக்கு சென்ற நபரை திடீரென்று அங்கு சென்ற யானைகள் சுற்றி வளைத்ததுடன் குறித்த நபரையும் தாக்க முயன்றுள்ளன. உடனடியாக செயற்பட்ட அந்த நபர் அருகிலுள்ள உயரமான இடமொன்றில் ஏறிய நிலையில் குறித்த நபரை விடாது யானைகள் துரத்தியதாகவும் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் தகவலை அறிந்த வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்து வெடிபொருட்களை பாவித்து யானை கூட்டத்தை பின்வாங்க செய்ததுடன் யானை தாக்குதல் ஆபத்திலிருந்த குறித்த நபரை மீட்டுள்ளனர். தற்போது இந்த பகுதியில் சுமார் 200க்கும் அதிகமான யானைகள் பட்டி பட்டியாக வருகை தருவதுடன் பொதுமக்களின் உடைமைகளுக்கும் சேதம் விளைவிக்கின்றன. அண்மை காலமாக இந்த பிரதேசத்தில் கூட்டமாக ஊடுருவும் யானைகள் காய்க்கும் தென்னை மரங்கள், பயன் தரும் மரங்கள், வீட்டுத் தோட்டங்கள், குடியிருப்புகள், வேலிகள் என்பவற்றை துவம்சம் செய்து வருகின்றன. பல லட்சம் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களுக்கும் அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் நூற்றுக்கணக்கான காய்க்கும் தென்னை மரங்கள் முற்றாக அழிக்கப்பட்டு உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பிரதேசத்திற்குட்பட்ட பாலியடி வட்டை கிராமத்திற்குள் நேற்று முன்தினம் நள்ளிரவு புகுந்த 2 காட்டு யானைகளால் அங்குள்ள மக்கள் நள்ளிரவில் மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டு அல்லோலகல்லோலப்பட்டுள்ளனர். 2 காட்டு யானைகள் இவ்வாறு கிராமத்திற்குள் உட்புகுந்து குடியிருப்பு பகுதியில் தென்னை மரங்களை அழித்துவிட்டு சென்றுள்ளன. இந்நிலையில் அங்குள்ள மக்கள் நள்ளிரவு வேளையில் ஒன்று கூடி காட்டு யானைகளை ஒருவாறு கிராமத்தை விட்டு விரட்டியுள்ளார்கள். இந்த பகுதியில் இரவும் பகலுமாக இவ்வாறு காட்டு யானைகளின் தொல்லைகளும் அட்டகாசங்களும் அதிகரித்த வண்ணம் உள்ளதாக அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே காட்டு யானைகளின் அழிவிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் யானை பாதுகாப்பு வேலியுடன் அமைத்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
அந்த சவண்டு கேட்கல அவனும் வந்து பார்த்தோன்னு எதிரே நிற்கி அந்த பெரிய எதிரே பார்த்து எப்படி ஐயா நிற்கிறேன்? பயந்து சாகிற வேலையாக கிடக்கு, இருக்கிறதே பயந்து பயந்து இருக்கிற வேலை. சும்மா இல்லையா 25 புள்ள இதில் நாட்டியிருந்த புள்ள இப்போ பாருங்க, உற்று தென்னம் புள்ள இருக்காண்டு பாருங்க, ஒன்றும் இல்லை, முழுதையும் அழிச்சு போட்டுது.
வீடு வீடாக இருக்கிற தென்னை மரம், வாழை, அப்படி ஒவ்வொரு நாளும் 6 தென்னை மரம் 7 தென்னை மரம் வாழைன்ற அளவுக்கு அழித்து கொண்டு போனால் தேங்காய் இல்லை.
யானை பொடியாக சாமானை தந்து விரட்டுறதுக்கு ஒருவரும் பாறாங்க இல்லை. சம்மந்தப்பட்டாக்களை கோல் பண்ணால் தூக்குறாங்க. எத்தனை மக்கள் இப்போ இரவில் நித்திர இல்லை, சாப்பிடவும் கூட இது இல்லாத அளவுக்கு தேங்காய் முழு அழிஞ்சு போயிடுது. தேங்காய் 150 ரூபா, 175 ரூபா ஒரு தேங்காய். இதான் மக்கள் எப்படி எந்த தொழிலால் வாழ முடியும்? ஒரு தோட்டம் செஞ்சாலும் தோட்டத்தை வந்து அழிக்குது, வெள்ளாமை செய்தால் வெள்ளாமை வந்து அழிக்குது. ஒரு யானை செத்தா எத்தனை பேர் கூட்டம் கூட்டம் வந்து பார்க்கல. ஒரு மனுஷனுக்கு என்ன வேண்டாம், ஒருவரும் வந்து பார்க்கல இல்லை.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.